ஹாய் குடேஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற கதை எல்லாருமே கெட்டவர்கள் தான். வாங்க பார்க்கலாம். முன்னொரு காலத்தில் அங்கீரசர் அப்படிங்கிற ரிஷி காட்டில் வாழ்ந்துட்டு வர ரொம்ப புகழ் பெற்றவர். அவர்கிட்ட நிறைய மாணவர்கள் கல்வி கற்றுக்கிட்டு வந்தாங்க. அந்த மாணவர்களில் சில பேர் பக்தியும் கடமை உணர்வும் உடையவங்க. மற்றவங்களை விட எளிதில் எல்லாத்தையுமே கற்றுக்கக்கூடிய திறமை உடையவங்க. அவங்களுடைய நற்பண்புகள் காரணமாக மற்ற மாணவர்களால் அவங்க ரொம்ப மதிக்கப்பட்டாங்க. ஆனால் அறிவு கூர்மையற்ற சில பேர் மட்டும் அந்த நல்ல மாணவர்கள் மேலே பொறாமையோடு இருந்தாங்க. குருவோட உபதேசங்களை கிரகித்து கொள்ளும் திறன் நம்ம கிட்ட கம்மியா இருக்கு அப்படிங்கிறத மறந்து போயிட்டாங்க. அறிவு கூர்மை கம்மி அப்படிங்கிறதுனால குரு ஏதோ பாரபட்சமா நடந்துக்கிறதா அவங்களுக்குள்ள ஒரு சந்தேகம். அவர் பக்தி உணர்வுடைய மாணவர்களுக்கு மட்டும் ரகசியமா ஏதோ விசேஷமா சொல்லி கொடுக்குறாருன்னு அவங்களுக்குள்ள ஒரு சந்தேகம் வருது. அவங்களோட சந்தேகம் அவங்கள சும்மா இருக்க விடலை. ஒரு நாள் குரு தனியா இருக்கும்போது அவர்கிட்டயே போயிட்டு, ஐயனே, நீங்க பாடம் கற்றுக் கொடுக்கறதுல நேர்மையா நடந்துக்கலையோன்னு எங்களுக்கு ஒரு சந்தேகம். தேர்ந்தெடுக்கப்பட்ட சிலருக்கு மட்டும் உங்க ஞானத்தின் முழு பலனையும் நீங்க வழங்குறதா நாங்க நினைக்கிறோம். ஏன் எங்களுக்கும் அந்த சலுகை நீங்க கொடுக்க கூடாது அப்படின்னு கேட்குறாங்க. குருவுக்கு அந்த வார்த்தையை கேட்டதுமே அப்படி ஒரு அதிர்ச்சி. அதை வெளிக்காட்டாம அமைதியாக பதிலளித்தாரு. நான் உங்க எல்லாரையுமே ஒரே மாதிரி தான் நடத்துகிறேன். யாருக்கும் தனிப்பட்ட முறையில் எந்த சலுகைகளுமே நான் கொடுக்கவே இல்லை. உங்களில் சில பேர் வேகமாக முன்னேறுறாங்க அப்படின்னா நான் சொல்கிறத அவங்க நல்லா கவனிச்சிருப்பாங்க. நீங்களுமே அதே மாதிரி நல்லா கவனித்து கற்றுக்கோங்க. உங்களை யார் தடுக்க போறா அப்படின்னு கேட்குறாரு. ஆனால் மாணவர்கள் அவருடைய பதிலில் திருப்தியே ஆகலை. இதை பார்த்த குரு ஏதோ யோசிக்கிறாரு. சரி, குறைபட்டு போனவங்க மேலே நம்ம விசேஷ கவனம் கொடுத்து தான் ஆகணும். ஆனால் ஒரு நிபந்தனையின் பேரில் தான் ஒரு சின்ன பரீட்சை வைப்பேன், அதில் நீங்கள் கண்டிப்பாக தேர்ச்சி ஆகணும் அப்படின்னு சொல்கிறாரு. பரீட்சை இதுதான், நீங்கள் அடிக்கடி போயிட்டு வர அந்த பக்கத்து கிராமத்துக்கு போகணும். அங்கேருந்து நல்ல தகுதியான நிறைவான ஒருத்தரை நீங்கள் இங்கே கூட்டு வரணும், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்கிறாரு. பரீட்சை ரொம்பவும் எளிதாக இருக்கிறத நினச்சி அவங்களுக்கு அப்படியே ஒரு சந்தோஷம். இதில் தேர்ச்சி அடைஞ்சிட்டோம் அப்படின்னா குருவோட விசேஷ கவனம் நம்ம பக்கம் திரும்பிரும் அப்படிங்கிறதுனால அவங்க தங்களில் ஒருத்தரை தேர்ந்தெடுத்து பக்கத்து ஊருக்கு அனுப்பிச்சு வைக்கிறாங்க. ஆனால் அவங்களுடைய துரதிருஷ்டம் நல்ல தன்மை உள்ள ஒருத்தரை கூட கண்டுபிடிக்க முடியல. ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஏதாவது ஒரு குற்றம் குறை இருக்க தான் செஞ்சுது. அவர் ரொம்ப நாட்கள் முயற்சி செஞ்சு பார்க்குறாரு. ஆனால் எந்த பலனுமே அவருக்கு கிடைக்கவே இல்லை. குரு கிட்ட வந்து, ஐயனே, நான் உங்ககிட்ட இப்படி சொல்றதுக்கு எனக்கு வருத்தமாக தான் இருக்குது. அந்த ஊர் முழுக்க நான் தேடி பார்த்துட்டேன், ஒரு நல்ல மனிதனை கூட கிடைக்கவே இல்லை. ஒவ்வொருத்தரும் ஏதாவது ஒரு தவறை செஞ்சுக்கிட்டே தான் இருக்காங்க. எல்லாருமே கெட்டவங்க தான் அப்படின்னு சொல்கிறாரு. ஆடடே, அப்படியா?
இங்கே நீங்கள் குறை சொல்லிட்டு இருக்கீங்கல்ல, அந்த மாணவர் அணியிலிருந்து யாரையாவது ஒருத்தரை நம்ம அனுப்பிச்சு வைப்போம் அப்படின்னு குரு சொல்கிறாரு. அப்புறம் அந்த பக்தியும் கடமை உணர்வும் கொண்ட அந்த மாணவர்களிலிருந்து ஒருத்தரை கூப்பிட்டு, நீ பக்கத்து ஊருக்கு போய் ரொம்ப கெட்டவரான ஒருத்தரை கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்றாரு. குருவோட கட்டளையை ஏற்று அந்த அணியில இருந்து ஒருத்தர் அடுத்த ஊருக்கு போறாரு. சில நேரத்துல ஏமாற்றத்துடன் திரும்பி வர்றாரு. ஐயனே, என்னோட பதில் கண்டிப்பா உங்களுக்கு ஏமாற்றத்தை தான் கொடுக்கும். நான் அந்த ஊர் முழுக்க ஆராய்ஞ்சு பார்த்துட்டேன், ஒரு கெட்டவனை கூட என்னால் கண்டே பிடிக்க முடியல அப்படின்னு சொல்றாரு. அவர் பேசுறதை கேட்டதுமே அந்த குறை சொல்லும் அணியை சேர்ந்தவங்க பயங்கரமா சிரிக்கிறாங்க. ஆனா அந்த மாணவன் தொடர்ந்து பேசுறாரு. எல்லாருமே ஏதாவது ஒரு நற்செயல்கள் செஞ்சுக்கிட்டே தான் இருக்காங்க, ஒரு நற்செயலும் செய்யாத ஒருத்தரை கூட என்னால் பார்க்கவே முடியல அப்படின்னு சொல்றாரு. நல்லது கெட்டது சரி தவறு இது எல்லாமே இதிலிருந்து தான் தொடங்குது. எல்லாத்துலேயுமே ஏதாவது ஒரு நல்லதை பார்க்கும்போது தான் உங்களுடைய ஞானம் மலரும். எல்லாத்துலேயுமே குற்றம் காணும்போது அந்த ஞானம் முதிர்ந்து போயிடும். உலகம் மகிழ்ச்சியும் வருத்தமும் கலந்த கலவையாக இருக்கிறது. இதிலிருந்து நீங்கள் எதை தேர்ந்தெடுக்க போகிறீர்கள் என்பதை பொறுத்ததே ஞானம். நேர்மறை மனோபாவம் உள்ளவர்களால் மெதுவாக தான் வளர்ச்சி காண முடியும். குருவை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே அவருக்கு பிரியமானவர்கள் தான். ஒரு மாணவன் விலகி இருப்பதா உணர்ந்தா அது அவனுடைய தவறு. நீங்க எந்த அளவுக்கு என்னோட ஒன்றி இருப்பதா உணர்றீங்களோ அந்த அளவு உங்கள் வளர்ச்சியும் சிறப்பாக இருக்கும். குருவிடமாகட்டும் கடவுளிடமாகட்டும் முழுமையா சரணடைந்து விடணும். அரைகுறையா சரணடைவதுங்கிறது பேச்சுக்கே இடமில்லை அப்படின்னு குரு சொல்றாரு. குருவோட பேச்சை கேட்டதுமே அறிவு கூர்மையற்ற மாணவர்களுக்கு தான் செஞ்ச தவறு புரிய வருது. குரு கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. அவங்களுமே தங்களோட எண்ணங்களை மாற்றி கூர்மையான மாணவர்களாக மாறுறாங்க. ஹாய் குட்டீஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததா? நல்லது கெட்டது சரி தவறு எல்லாமே நம்ம பார்க்குற பார்வையில தான் இருக்கு. இப்போ நமக்கே ஒரு தோல்வி வருது, எந்த இடத்துல தோத்தோம் அப்படிங்கிற நல்ல விஷயத்தை நம்ம கவனிச்சோம் அப்படின்னா அடுத்ததே நமக்கு வெற்றி தான். ஓகேவா குட்டீஸ்? நன்றி, வணக்கம்.